எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு திண்டுக்கலுக்கு வந்திருக்கேன். திண்டுக்கல்ல உமா ராஜேந்திரன் தேட்டருக்கு வந்திருக்கேன். படம் ரிலீஸுக்கு முன்னாடி இது எது சார்ந்த படம், குடும்ப சார்ந்த படம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏன் இந்த படம் பிடிக்கும், எதனால ரொம்ப பிடிக்கும், எதனால நீங்க எல்லாரும் இந்த படத்தை தான் குடும்பமா நீங்க அதை கனெக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றத ரிலீஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் எல்லா ப்ரொமோஷன்லையும். அந்த ரிலீஸ்க்கு அப்புறம் நாங்க என்னவா சொன்னோமோ அதே மாதிரி இந்த படம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. எல்லா குடும்பமும் ஏபிசி அப்படி இல்லாம இன்னைக்கு சென்னையிலும் சரி ஏபிசி எல்லா சென்டருமே நூறு சதவீதம் இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை நம்ம மக்கள், நான் பிரசுக்காக சொல்லலை, நம்ம மக்கள் எல்லாருமே இதை பார்த்துருப்பீங்க. சூப்பரா கலெக்ஷன் இருக்குன்னு எல்லா தேட்டரும் சொல்றாங்க. ஸோ அதுக்காக எல்லா தமிழ்நாட்டில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் போய் நன்றி சொல்ற விதமா ஒரு படத்துக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கும் நம்ம போயிருப்போம். படம் ரிலீஸ்க்கு அப்புறம் எல்லாத்துக்கும் மட்டும் இந்த மக்கள்கிட்ட நேரடியா போய் மக்களை பார்க்கணும். தேட்டர்ல போய் நம்ம நினைச்ச மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு, டோட்டலா அந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, யாருக்கெல்லாம் அந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நேர்லயே போய் பார்க்கணும். பார்த்துட்டு அவங்களுக்கு நன்றி சொல்ற விதமா தான் இங்க வந்திருக்கேன். அதே மாதிரி எல்லா தேட்டருமே கேட்கிறேன், ஜனங்க கொண்டாடுறாங்க, நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செகண்ட் ஹாஃப்ல அழுதுட்டோம் அப்படின்றாங்க. சின்ன பசங்க அழுதுட்டேன்றாங்க, பெண்கள் அதிகமா அழுகுறாங்க. அதே நேரத்துல ஆண்களும் நிறைய அழுதுட்டேன் அப்படின்றாங்க. நீங்க நிறைய சேனல்ஸ்ல யூடியூப்ல இருந்து எல்லாத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாவில் எல்லாரும் படம் பார்த்துட்டு அவங்கவுங்க மனசுல ஃபுல்லா சொல்றாங்க. என்னமோ தெரியல, கொஞ்சம் கூட இந்த படத்துக்காக நெகட்டிவே இல்லை. எல்லாருமே வந்து எனக்கு இப்படி எனக்கு இப்படி ஒரு மாமா இல்லை, எனக்கு இப்படி ஒரு தம்பி இல்லை, எனக்கு இப்படி தம்பி இருந்தேன், எங்க மாமா இப்படி ஒரு மாமா இருந்தாரு, அவங்க குழந்தையில இருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க லைஃப்பை கனெக்ட் பண்ணி சொல்றப்ப அழுதுறாங்க. படம் பார்த்துட்டு வெளில வரப்ப எல்லாருமே ஒரு மாதிரி கையை பிடிச்சிட்டு பேச முடியாம தவிச்சு பேசுறாங்க. இப்படி ஒரு படத்தை தயவு செய்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்றாங்க. வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு குடும்ப சார்ந்த படங்கள்ல நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த வந்த படங்கள் நிறைய படங்கள் நம்ம மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கும் நிறைய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஆஹ் இப்போ இந்த மக்கள் நம்ம பேசுறப்ப தெரியுது, கண்டிப்பா நம்ம வருஷத்துக்கு ஒரு ஒரு படம்லாம் இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த படங்களுக்கு நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறேன். மிக இந்த தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை இவ்வளவு ஒரு பெரிய ஒரு வெற்றி படம் ஆக்குனதுக்கு நன்றி. தேட்டர் ஓனர் கௌதம் சார், உங்களுக்கு நன்றி சார். ஜனங்களை வந்து நல்ல விதமா அவங்க பார்த்துட்டு திருப்பி போற வரைக்கும் இந்த தேட்டருடைய வசதிகளும் நல்லா இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு அ- அனைத்து தேட்டர் உரிமையாளர்கிட்ட நான் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி பேசுறப்ப, தயவு செய்து எங்க தேட்டருக்கு வாங்க, எங்க தேட்டருக்கு வாங்க, மக்களை வந்து பாருங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மக்கள் வந்து ரொம்ப எமோஷனலா படம் பார்த்துட்டு போறப்ப சொல்லிட்டு போறாங்க அப்படின்னாங்க. ரொம்ப நன்றி. இந்த படத்தை கொடுத்த அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டராஜுக்கும், இந்த படத்துல ஒர்க் பண்ண அத்தனை பேர் சேர்ந்ததுனால இப்ப ஒரு படம் வந்திருக்கு. இதுல நடிச்சிருக்க, ஒர்க் பண்ணியிருக்க அத்தனை பேருக்கும் நான் பெரிய நன்றி சொல்லுவேன்.
சார், உங்க ஃபேமிலியில இந்த லட்டு கேரக்டர் மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்கிறேன்.
எப்படி சார் உங்க வீட்டுல உங்க அனுபவம் இந்த ஃபேமிலியில இந்த
பெரிய வரவேற்பு எல்லாம் அதான் சார். இது ஏன் ஃபேமிலின்னு சொல்லவே முடியாது சார், எல்லா ஃபேமிலியுமே. இப்ப பாருங்க, படம் பாக்குறப்ப வெளில வரப்ப எல்லாரும் சொல்றது, நிறைய ஜென்ஸ் ஆம்பளாலே சொல்றாங்க, என் குடும்பம் நடந்திருக்குன்றாங்க. எல்லா அக்காவங்க தங்கை தங்கைமார்கள். இந்த நேற்று கோவில்பேட்டில் போறப்ப ஒரு ரெண்டு ஒரு ஒரு தங்கை திருநெல்வேலியில் போறப்ப ஒரு கணவன் மனைவி வந்து என்கிட்ட பேசினாங்க. ரொம்ப ரொம்ப பேசவே முடியல அந்த தங்கச்சியால. என்னன்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாம எவ்வளவு நாளைக்கு அப்புறம் எனக்கு குழந்தை பாக்கியம் இன்னும் நீடிச்சுட்டே போகுது. எனக்கும் என் கணவனுக்குமான வழி என்னன்னா அவங்க சொல்றப்ப எனக்கு மாதிரி இதாயிடுச்சு. அதுதான் இந்த படம். கோவில்பேட்டில் ஒரு பாப்பா வந்து சொல்லிச்சு, எங்க மாமா அப்படிதான் இருந்தாரு, சமீபத்துல தவறிட்டாங்க, எனக்கு இதை எங்க மாமா யாவும் வந்துருச்சு அப்படின்றாங்க. சென்னையில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு குழந்தை வந்து பேசுனது, மாமா மிஸ் பண்றேன், மாமா வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்ட்டு. இதுதாங்க இந்த படம். இது சினிமாவா இல்லை, இது எல்லாமே உங்க குடும்பத்தை கனெக்ட் பண்ணும்னு நாங்க முன்னாடி சொன்னோம். அது எல்லாமே இப்ப மக்கள்கிட்ட இருந்து அதை எல்லாம் கேட்கிறப்ப நல்ல படம் கொடுத்துருக்குன்னு நம்புறோம். உறவு சார்ந்த படங்கள் என்னைக்குமே வெற்றி அடைன்றது ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்லயுமே நடந்ததா தான் இருக்குது.
நகை
சினிமாவை சினிமாவை எழுதப்பட்டது இல்லாமல் இது எல்லா வாழ்க்கையுமே சேர்க்கப்பட்டதாக தான் ஒரு படமா இருக்குன்னு நினைக்கிறேன். மாமன்
நகைச்சுவை நடிகரான சூரி கதாநாயக நடிகர் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. உங்களுடைய கேரியர் மாறி சினிமா இண்டஸ்ட்ரியில மீண்டும் அந்த நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறீங்களா, இல்ல கதாநாயகனுக்கு முக்கியத்துவம்?
இது மூணாவது படம். நீங்களே சொல்லுங்க, மக்களே சொல்லட்டும்.
இல்ல, நீங்க தான் சொல்லணும். ஏன்னா
தொடர்ந்து வெற்றி படமா கதை நாயகன் தொடர்ந்து வெற்றி படமா வந்துகிட்டே இருக்குது. நீங்களே சொல்லுங்க, திருப்பி நான் அங்க இருக்கணுமா அங்க இருக்கணுமான்னு மக்களே சொல்லட்டும்.
இல்ல, அது வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்க
அது மக்கள் தான் முடிவு பண்ணாங்க. இன்னைக்கு நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்னா மக்கள் வரவேற்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. இதே மாதிரி எங்க ஹோட்டல் அம்மன் உணவகமும் அதே தான், மக்களுடைய வரவேற்பு இன்னைக்கு இவ்வளவு பெரிய உணவகமா மாறி இருக்கு. இன்னைக்கு இந்த நடிகனா இருக்குன்னா மக்கள் மக்கள் சப்போர்ட் பண்ணாம எந்த விஷயமும் நடக்காதுங்க. அதனால மக்கள் மக்கள் சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க, நீங்க தானே மக்கள், நான் தானே, நீங்க சொல்லுங்க.
கதாநாயகனா மாறிட்டீங்க, அப்ப நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கிடையாது.
அதுதாங்க எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப கேரியர் வந்து மாறிடுச்சு. உங்களோட கேரியர் வந்து ஹீரோ
நகைச்சுவை வந்து எல்லாருக்குள்ளயும் இருக்குன்னு ஆசைப்படுறேன். நான் கதை நானாலும் நகைச்சுவை கொடுத்தே இருக்குன்னு ஆசைப்படுறேன். கதை நாயனோடு சரி நகைச்சுவை தான். எனக்கு நகைச்சுவைக்கும் தனி உருவம்லாம் கிடையாதுங்க. அது ஆஹ் ஒரு குடும்பத்துல எப்படி கஷ்டம் நஷ்டம் சோகம் எல்லாமே இருக்குமோ அதே ஒரு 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 குடும்பம், அதை ஒரு ஆக்டராக்குன்னு ஆசைப்படுறேன். எல்லாமே அதுக்கு ஆசைப்படுறேன்.
பெரிய ஹீரோஸ் காமெடி கூப்பிட்டா நடிப்பீங்களா? பெரிய ஹீரோஸ் யாராவது கூப்பிட்டாங்க காமெடி.
எனக்கு கதை நாயகனா போறது எனக்கு அந்த என்னுடைய பயணம், அதுக்கு எந்த இடையூறு இல்லாமல் ஒரு வாய்ப்பு வந்தா கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லை, அவங்களுக்கு நான் ரெஸ்பெக்ட் பண்ணணும், கண்டிப்பா பண்ணுவேன். நடிகன் தான் நான் எல்லாமே பண்ணுவோமே, எனக்கு சரியா இருக்கும் பட்சத்தில் பண்ணுவோம். அதான்
நிறைய நகைச்சுவை நடிகர்கள் வந்ததுக்கு அப்புறம் கதாநாயகனா மாறிடுறாங்க. மாறினதுக்கு அப்புறம் அவங்களோட கேரியர் வந்து மாறுது. மீண்டும் நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சூரி சாரை பொறுத்த அளவுக்கு எப்படி?
என்னை இப்ப நல்லா வச்சிருக்காங்க, நல்ல எனக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு. மறுபடியும் எனக்கு நான் நல்ல வரவேற்பு இருக்கிறேன்னா நான் அதுல போயிட்டே இருக்க ஆசைப்படுறேன்.
சமூக ஊடகங்கள்ல வந்து படம்.
ரிலீஸ் ஆன மறுநாளே வந்து நிறைய படங்கள் வந்து வந்துருச்சு. இது தொடர்ந்து இது பல வருஷமா நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து?
இது அதுக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்க கூடாது. அதைத்தான் நான் விரும்புகிறேன். ஒரு நல்ல படங்கள் வரப்போ பல கோடிக்கணக்கில் போட்டு படம் எடுத்துட்டு அந்த அந்த தயாரிப்பாளரும் அதில் நடிச்சவங்களும் இன்னும் சொல்லி மெயினாக அந்த பணம் பணம் போட்டு எடுக்கிற அந்த தயாரிப்பாளரும் டைரக்டர் குடும்பமே வந்து அந்த முத நாள் வந்து கும்பிடாத சாமியில் அந்த படம் என்ன ரிசல்ட் வரப்போகுது, மக்களுடைய வரவேற்பு எப்படி கிடைக்க போகுதுன்னு நினைச்சிருக்கிறப்ப இப்படி தவறான முறையில் இப்படி திருட்டுத்தனமா இப்படி படங்களை வெளியிடுறது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குதுங்க. இன்னொருத்தர் குழந்தைய கொண்டு வந்து நம்ம அதை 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 கொலை பண்றது சமம். அது பண்றவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க பல வருஷமா. ஆனா மக்கள் அதுக்கு வரவேற்பு கொடுக்கலான்றத ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன்.
அதிமுக கவர்மெண்ட் இருக்கும்போது இந்த சீடிங்கிறத ஒழிச்சாங்க மொத்தம். அதனால சினிமா இண்டஸ்ட்ரியிலே பல கோடி ரூபாய் லாஸ் ஆகுதுன்னு சொல்லி. அந்த மாதிரி இன்னைக்கு இணையத்துல வந்து ப- பதிவிடங்கள் பண்றாங்க. அரசுக்கு நீங்கள் எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா, இதை வந்து முடக்கணும்னு சொல்லி?
இல்ல, ஆரம்பத்துல ரொம்ப வருஷமா இருக்க அரசு எல்லாமே முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா அரசுமே அதுக்கு முயற்சி பண்றாங்க. அதை மீறியும் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே தான் இருக்குது. ஆனா மக்களும் அதை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க. குறைஞ்சு போச்சு. என்ன பண்ணாலும் தேட்டர்ல வந்து படம் பார்க்கறது எங்கேயுமே கிடைக்காதுங்க. மக்கள் அங்க பார்த்தாலும் ஐயோ நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கு, போய் தேட்டர்ல பார்ப்போம்னு வர்றாங்க. அதுக்கான இன்னைக்கு இருக்க தேட்டர்கள் எல்லாமே பார்த்தாங்க பல கோடி செலவு பண்ணி தேட்டர் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா தேட்டர் வசதிகள் அதுக்காக தான் கட்டியிருக்காங்க. கண்டிப்பா மக்கள் அதுக்கான வரவேற்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இப்போ ப்ரொடியூசர் வந்து எஃப்எம்எஸ் வந்து கொடுக்கறதுனாலதான் இந்த திருட்டு பணம் இணையத்துல பதிவுகள் வருதுன்னு சொல்றாங்க. அந்த எஃப்எம்எஸ் உரிமம் கொடுக்கலன்னா ஆல்ரெடி படங்களை
அப்படி உலகம் பூரா நம்ம படங்கள் போய் சேரணும் இல்லையா? உலகம் பூரா படங்கள் போய் சேரணும்னு நினைக்கிறேன். ஆனா நல்லது பண்ணோம்னு நாலு பேர் நினைக்கிறப்ப அதுல ரெண்டு பேர் தவறாம பயன்படுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க. இங்க அதுதான் இருக்குது. அதை மீறி மக்கள் அதுக்கான நல்ல விஷயத்துக்கான வரவேற்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரி,
ஆனா எல்லா நடிகரும் உங்களை மாதிரி ப்ரோமோ வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
புரியுது.
ஒரு சிலர் மட்டும் அந்த மாதிரி தியேட்டருக்கு வந்து அஹ், படத்தை வந்து ரிலீஸ் டைம்ல ப்ரொமோட் பண்றாங்க. எல்லாரும் வர்றாங்க, நீங்க வராங்க அந்த மாதிரி.
தெரியல, எல்லாருமே வந்துகிட்டு தான் இருக்காங்க நினைக்கிறேன். அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அது அதுக்கான அவங்க படை படைப்புக்கான ப்ரொமோஷன் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. பட் நான் எனக்கு இன்னும் கூடுதலா நான் கொஞ்சம் எல்லா பக்கமும் இருக்குன்னு ஆசைப்படுறேன்.
தமிழ்நாடு முழுக்க அப்படி எல்லா தேட்டருக்கும் போவீங்களா?
கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு தான் இருக்கேன். ரிலீஸ்க்கு இப்பவும் நம்ம சென்னைக்கு பதினாறாம் தேதி சென்னையிலேருந்து வந்து நைட்டு இருபத்தி நாலு தேதி சென்னைக்கு போவேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா தேட்டரும் நான் எல்லா மக்களையும் அந்த நேர்ல பற்றி நன்றி சொல்ற விதமாக தான் வந்திருக்கேன்.
அடுத்த எத்தனை படம் ஹீரோவா ஏதாவது?
அடுத்த ஒரு படைப்பு நடிக்க போறேன்னா அதுக்கு அடுத்த அடுத்த கமிட் பண்ணி வச்சிருக்கேன். விரைவில் அறிவிப்பு வரும்.
இந்த ரெண்டு படம்.
நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
அதே ரிப்போர்ட்.